சார், நம்ம வந்து இங்கே கோயம்புத்தூரில் ட்ரையர் அண்ட் டீஹைட்ரேட்டர் மேனுஃபேக்சருங்க.
ம்.
இதை யூஸ் பண்ணி உங்களுக்கு food items, agricultural products value addition பண்ணலாம்.
ம்.
இது வந்து உங்களுக்கு கொப்பரைக்கான ட்ரையருங்க.
ம்.
தேங்காயை காய வச்சு கொப்பரை பண்ணுறாங்க இல்லைங்களா, அதுக்கான ட்ரையரு.
ம்.
ஐநூறு தேங்காய் வரைக்கும் போடலாங்க. உங்களுக்கு வந்து இதுலேயே ரெண்டு மெத்தட் இருக்குது. ஃபுல்லாக எலக்ட்ரிக்கலாகவும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஹீட் யூஸ் பண்ணி, அதாவது ஃபர்னேஸ் மாதிரி ஒரு செட்டப் இருக்கும், அதை யூஸ் பண்ணி எரித்து அதில் இருக்க ஹீட்டை யூஸ் பண்ணி இதை ட்ரை பண்ணிக்கலாங்க. ஸோ ரெண்டு இது இதுக்கு மாதிரியும் இருக்குது உங்களுக்கு. அது இல்லாமல் இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறது ஃப்ரூட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரூட் லெதரு,
ம். ம்.
இது வந்து ஃப்ரூட் லெதருங்க.
ம்.
இது வந்து பனானா, ரா பனானா வந்து பவுடர் அரைக்கிறதுக்காக ட்ரை பண்ணுது.
ம்.
இது வந்து உங்களுக்கு ரைப்பன் பனானா, இது வந்து அப்படியே ஃபிக்கு மாதிரி நம்ம சாப்பிட்லாங்க. இது வந்து உங்களுக்கு மேங்கோல கேண்டி மாதிரி செஞ்சுருக்குங்க.
ம்.
இது வந்து பைனாப்பிளில் வந்து உங்களுக்கு கேண்டிஸுங்க.
ஓ!
இது வந்து ஆம்லால கேண்டி.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு கிரேப்ஸ், பிளாக் கிரேப்ஸுங்க.
ஓ!
உங்களுக்கு வந்து இது உங்களுக்கு வீட்டில் முளை கட்டினது ஸ்ப்ரோட்டட் வீட்டை வந்து உங்களுக்கு காய வச்சுருக்குங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரோட் பண்ணி நம்ம ட்ரை பண்ணனாலும் உங்களுக்கு அந்த கலர் சேஞ்சஸ் வராது. அந்த முளை இருக்கு இல்லைங்களா, அந்த முளையோட கலர் கூட சேஞ்ச் ஆகாமல் நம்மளால ட்ரை பண்ண முடியும்.
ம். ஆமா. ஆ. அப்படியே இருக்குங்க.
உங்களுக்கு டேஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வெயிலில் காய வைக்கும்போது அந்த வெயிலில் இருக்க ஹீட் ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்களா, ஒரே மாதிரி இல்லாமல் நம்ம மாறி மாறி இருக்கிறதுனால அதோட கேரக்டர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும், டீகே ஆக ஆரம்பிக்கும். அப்புறம் மறுபடியும் அது காஞ்சிடும், இருந்தாலும் அந்த டேஸ்ட் ஒரிஜினல் டேஸ்ட் வராது. பட் ட்ரையரில் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே டெம்பரேச்சர் இருக்கிறதுனால உங்களால் குவாலிட்டியாக ட்ரை பண்ண முடியும்.
ம்.
இது வந்து ராகி, முளை கட்டின ராகி.
ம்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன ஸ்ப்ரவுட் தான், அந்த ஸ்ப்ரவுட்டோட கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு டெம்பரேச்சர் வந்து உங்களுக்கு நல்லா கரெக்டாக மெயின்டைன் ஆகுங்க நம்ம ட்ரையரில்.
ம். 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 ம்.
இது வந்து குக்குடு தூர்தால், துவரம் பருப்பை வேக வச்சு உங்களுக்கு காய வச்சிருக்குங்க.
ம்.
இது எதுக்கு அப்படின்னா readymade sambar, readymade sambar rice, readymade sambar rasam, அதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இது வந்து உங்களுக்கு க்ரீன் ரோஸ் பெட்டல்ஸு, பன்னீர் ரோஜா சொல்கிறாங்க இல்லையா, ஸோ கலர் சேஞ்ச் ஆகாமையும் உங்களுக்கு ட்ரை ஆகும்.
ம். ம்.
இது வந்து டொம் டொமேட்டோ, தக்காளி பவுடர் பண்ணுறதுக்கு, அப்புறம் தொக்கு பண்ணுறதுக்கு, இதுக்கு எல்லாமே உங்களுக்கு ட்ரைடு டொமேட்டோ யூஸ் பண்ணுறாங்க.
ஓ!
ஸோ ஒன்ஸ் நம்ம இதை வந்து ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் இதோட செல்ஃப் லைஃப் இருக்குங்க.
இப்ப அதிகமா தக்காளி விளையும் போதெல்லாம் இந்த மாரி ட்ரை பண்ணி வச்சுக்கலாம்.
ஸோ ஆமாங்க, இப்போ விவசாயிகள் வந்து தூக்கி போட்டுறாங்க இல்லைங்களா, அதை தூக்கி போடுறதுக்கு பொதுவாக இதை ட்ரை பண்ணி ப்ரிசர்வ் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு ஒரு ஒரு ரெண்டு மாதத்துலேயே மறுபடியும் ஒரு நூறு ரூபாய்க்கு போகுங்க.
ஆமாங்க. ஆ. ஓ!
ஸோ அந்த டைமில் நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஆனியன், வெங்காயம் காய வச்சதுங்க.
ம். ஓ!
இதை வந்து நம்ம இது காய வைக்கிறதுனால என்னென்னா இதோட வெயிட் வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும்.
ம்.
இதோட டேஸ்ட்டுமே வந்து என்ஹான்ஸ் ஆகும். இந்த பிரியாணிலெல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரைடு ஆனியன் பண்ணுறாங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு நிறைய டைம் எடுக்கும், எண்ணெயில் ரொம்ப பொரிக்கிற மாதிரி ஆகிடும்.
ஆமா. ஆ.
அதில் வந்து இந்த மாதிரி ட்ரை ஆனியன் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அவ்வளோ டைம் எடுக்காது, சீக்கிரமாகவும் வந்துடும். அந்த டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், ஃப்ரை ஆனியன் மாதிரியே வருங்க.
கறி லீஃபு, கீரை, அப்புறம் வந்து இது கூழ் வடகம் செய்கிறாங்க.
ம்ஹ்ம். ஓ!
ஸோ அதுக்கும் ட்ரையர் யூஸ் பண்ணுறாங்க. குவாலிட்டியாக எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனானா ஃபிக்குன்னு சொல்லுவாங்க.
ம். பனானா.
ஸோ அந்த பனானா ஃபிக்கு.
ம், ம்.
இது வந்து எக்கு பவுடர், ஒயிட் எக் இருக்கு இல்லைங்களா, அதாவது எக்கோட ஒயிட் எடுத்து ட்ரை பண்ணது இது.
ஓ! ஆமா. ம்.
இது வந்து எக்கோட
அந்த மஞ்சள் கரு.
மஞ்சள் கரு எடுத்து காய வச்சது. இது வந்து பீட்ரூட்டு.
ம்ஹ்ம். பீட்ரூட்டு.
இது வந்து பிரண்டை பொடி. நம்ம கஸ்டமர் மூவிலை அப்படிங்கிற பிராண்ட்ல வந்து அவங்க பிரண்டை பொடி, முடக்கத்தான் பொடி, பீட்ரூட் பவுடரு இதெல்லாம் சேல் பண்ணுறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்புறம் ஆரா ஃபுட்ஸ்னு அவங்க வந்து பார்த்திங்கன்னா கேரட் மால்ட்டு, வல்லார மால்ட்டு பண்ணுறாங்க.
ம்ஹ்ம்.
பனானால சாக்லேட் ஃப்ளேவர் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. உங்களுக்கு இதில் வந்து நிறையா இது இருக்குது. அப்புறம் பருத்தி பால் பொடி, பருத்தி பால் எடுத்து அதை ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு பருத்தி பால் பொடி பண்ணுறாங்க.
ஆஹ, ஆ.
அப்புறம் ராகி பால், குழந்தைங்க வந்து இந்த வீடிங் ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபுட் எடுக்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஃபுட் எடுக்கிறது ராகி பால் தான் நம்ம கொடுப்போம்.
ராகி பாலா? ஆமா. ம்.
அது வந்து அவங்களுக்கு ரெடிமேடாகவே அவங்க ஹோம் மேடில் நான் அவங்களுக்கு பண்ணி தரேன்.
இப்ப இந்த இது எவ்வளோ வருதும்மா அந்த ட்ரையர்?
இந்த ஹோம் பேஸ்டு ட்ரையர் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஆறு ட்ரே இருக்குது.
ஆமா. ம்.
ட்ரையரோட பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வருங்க.
ம்.
Digital temperature controller, digital timer இருக்குது.
ம்.
ஸோ உங்களுக்கு கீழே வீல்ஸ் இருக்குது, ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அது வந்து ஒரு ஃபைவ் கேஜிஸ் நம்ம போடலாங்க. அது வந்து twenty five thousand plus G S T வரும் சார்.
ம்.
அது இல்லாமல் பெரிய மாடல், இது எல்லாமே இன்சுலேட்டட் ட்ரையர் இருக்குங்க.
ம்.
உங்களுக்கு four tray, seven tray, nine tray, fifteen tray, twenty four tray, இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ஓ! ம், ம்.
நம்ம அவங்க என்ன என்ன ட்ரையிங் ரெக்குயர்மெண்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுக்குறாங்க.
இப்ப அது அதுக்கு மானியம் இருக்கா ஹோம் ட்ரையருக்கு?
மானியம் இப்போ ஹோம் ட்ரையருக்கு நம்ம வந்து பிஎம்எஃப்எம்இ ஸ்கீம்னு இருக்குங்க. அந்த ஸ்கீமில் நம்ம போகும்போது நமக்கு மானியம் கிடைக்குங்க.
ம். ம்ஹ்ம்.
முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம் கிடைக்குங்க.
ஓ! கொப்பரை உலர்த்தி அதுக்கு? கோகனட் ட்ரையர்.
அதுக்கு இருக்குதுங்க.
ம்.
எல்லாத்துக்குமே அது அந்த ஸ்கீம் இருக்குங்க. அந்த ஸ்கீம் வெளியில போகும்போது உங்களுக்கு மானியம் இருக்கு.
சார், இது வந்து ஹோம் பேஸ்ட் பிஸ்னஸாக கொண்டு வரோம். இந்த மாதிரி ஒரு நம்மகிட்ட ஒரு தென்னை மரம், ஒரு ஒரு பத்து ஏக்கரு, ஒரு ஒரு ஏக்கரு தென்னை மரம் இருக்குது.
கொப்பரைனா உங்களுக்கு இந்த மாடல் சூட்டபிளாக சரிங்க சார். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு கொப்பரை இந்த மாடல்லாம் உங்களுக்கு ரேட் அப்ராக்சிமேட்டாக.
ரெண்டு கொப்பரை வரும். ம் அப்படியே செக்கில் அப்படியே எண்ணெய் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதே காய வச்சுட்டு இதை இது பண்ணுற மாதிரி அப்படின்னா இது மாதிரி ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பிளான் மாதிரி இது ஒன்று இன்னொன்று எடுத்துக்கிறேங்க தம்பி, இதை வச்சுக்க, கலெக்ட் பண்ணிட்டு வா.
ஆமாம்
சரி, அம்மா ஒரு இடத்துல உட்கார வைங்க.
சார், இதை வந்து எலக்ட்ரிக்கல் அப்படிங்கும்போது
அவங்க ரொம்ப நேரம் முடியல, ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு வா. இதான் அந்த மாதிரி இடத்துல கூட உட்காரணும்.
நைன்டி சிக்ஸ் தௌசண்ட் வரும் சார் ஃபுல் எலக்ட்ரிக்கல்னா.
ஆ,
இதே பேர்னிங் யூனிட் வச்சு உங்களுக்கு இந்த மாதிரி விறகு வச்சு எரிக்கிற மாதிரி ஒரு செட்டப் இருக்குங்க.
அதுலேயே இருக்கா?
இந்த இந்த மாதிரி சைடில் வருது.
ஓ, ஓகே,
இந்த மாதிரி பேர்னிங் யூனிட்டோட வருது அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் எக்ஸ்ட்ரா வரும்.
எக்ஸ்ட்ரா வரும்.
சரி, இது மாதிரி ஒன்று இருக்குது. இதிலே வந்து நம்ம வந்து சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணி அந்த கரண்ட் எடுத்து அது அந்த மாதிரி பண்ணால் அது எக்ஸ்ட்ரா காஸ்ட் வரும்.
அது எக்ஸ்ட்ரா காஸ்ட் அந்த பேட்டரி.
இதுதான் பேசிக்கு ரெண்டு.
ஆமாங்க
ஓகேங்க. அது என்னங்க மேலே உள்ளது?
சார். அது வந்து வல்லார மால்ட். இது யூஸ் பண்ணி மால்ட் பண்ணுறாங்க ஃபுட் ஐட்டம்ஸ்க்கு உங்களுக்கு யூஸ் பண்ண.
வல்லாரமா? ஓ,
அது எல்லாமே சிங்கிள் ஃபேஸ் தான். ஆ உங்களுக்கு
அதுக்கு பக்கத்தில் இருக்குது என்னங்க? மச்சோ மங்கி.
அது வந்து உங்களுக்கு chocolate plus mango value addition.
ஓ, வல்லாரை வந்து அது பொடியாது.
ஆமாம் சார். உங்களுக்கு சுகர் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
நேச்சுரல் சுகருக்கு ஆல்டர்னேட்டாக பனானா சுகர்னு அவங்க பண்ணுறாங்க.
யாருங்க காட்டுங்க?
இது பெங்களூர்ல முகையா ப்ராடக்ட்.
அது பனானா, அது காட்டுங்க. அந்த சுகர், பனானா சுகர். அது எப்படி டயபெட்டிக்ஸ், அந்த இனிப்பு நீர் உள்ளவங்களாம் சாப்பிடலாமா?
ஆமாம், ஆமாங்க, சாப்பிடலாம் சாப்பிடலாம் சார்.
சாப்பிடலாமா?
இது எல்லாமே இந்த மிஷினில் வச்சு ட்ரையர் பண்ணதாம்மா?
ஆமாம் சார், எல்லாமே.
ஓ,
ஜிப்லாக் இருந்தால் பாருங்க. இல்லை அப்படியே வாங்கணும்னா வாங்கிக்கோங்க.
இல்லை சார், இது இங்கே சாம்பிள் தாங்க.
சாம்பிள் தான் கொண்டு வந்திருக்கீங்களா? சரி சரி.
இது ஆக்சுவலி அவங்க பெங்களூர்ல இருக்காங்க.
ஒரு கவரை மட்டும் ஒரு
நீங்கள் வேணா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்களே காண்டாக்ட் பண்ணுறோம், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிடுங்க.
கண்டிப்பாங்க சார்.
ஓகே, ஒரு சாம்பிள் மாதிரி லேஸ் கொடுங்க. ஸோ இனிமேல் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் நம்மளே செஞ்சு வச்சுக்கலாம்.
அதெல்லாம் உங்களுக்கு மேபி சின்ன மெஷின் சிங்கிள் ஃபேஸ்லேயே வாங்கிக்கலாம்.
அது வெளியில் வாங்குறது நம்ம என்ன இருக்குன்னு தெரியாது.
கொஞ்சம் கமர்ஷியலாக போகும்போது உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் ஆகும்.
ஓகே ஓகே ஓகே, அப்படியே வாயில் போட்டுக்கலாம்.
ஆ போட்டுக்கலாம் சார்.
இதுக்கு மானியம்லாம் உண்டாம்மா இந்த கொப்பரை உலர்த்தி?
ஆமாங்க சார்.
எவ்வளோம்மா?
பிஎம்எஃப்எம்இ ஸ்கீமில் உங்களுக்கு மானியம் இருக்குங்க.
எவ்வளோ?
தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் கிடைக்கும் சார்.
நல்லா இருக்குங்க.
நல்லா
அப்போ இது வந்து எப்படி காஃபியில் போட்டு சாப்பிடலாமா?
சுகருக்கு ஆல்டர்னேட் சார் இது.
பனானா சுகரா?
ஆமாம் சார்.
நான் வந்து பனைமரம் தென்னை மரம் தான் கேள்விப்பட்டிருக்கேன். சுகர் கேன் பார்த்துருக்கோம்.
இப்போ வந்து ஆமாம் பனானாலே சுகர்.
இது பனானாவிலே சுகர் எடுக்கிறாங்க. சூப்பர் ஐடியாங்க. ஓ சரி, உங்கள் கார்டு கொடுங்க. உங்களுடைய இதை இதில் சேவ் பண்ணியிருக்கேன்.
சாப்பிடுங்க.
உங்கள் பேர் மேடம்?
கார்த்திக்.
ஓகே.